தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ காரியம் பண்ணுற மாதிரி கனவு வருதுங்க. அது வந்து வந்தப்பிறந்து எனக்கு மனசு சங்கட்டமாக இருக்குது சாமி, அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, ஒரு சங்கட்டமாகவே இருக்குது. அந்த மாதிரி கனவு வருது நல்லதுங்களா, இல்லை வேறு ஏதாவது அபச்குணமாக எதாவது நடக்குங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. ஏதோ ஒரு பிணம் எரிந்து கொண்டிருக்கிறது போல் கனவு வந்தால் நல்லதுங்க. எரிந்து கொண்டிருக்கும் பிணம் நமக்கு பரிச்சயமாக நபர்களாக இருந்தால் அதுவும் நல்லதுங்க. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுங்க. புரியுதுங்களா? அவசியமில்லாத போல் ஒரு தோன்றுங்க. இப்போ ஒருத்தர் வந்து காசு கொடுக்குறாங்கன்னா காசு வாங்கக்கூடாதுங்க, நோய் நொடி பாதிப்புகள் ஏற்படுங்க. பணம் ஒருத்தர் இறந்தவங்க கொடுத்தா அது வாங்கிக்கலாங்க. நம்ம வீட்டில் இறந்தவங்க நம்மளை தேடி பணம் கொடுத்தா வாங்கிக்கலாங்க. நோட்டா ரூபா நோட்டாக இருந்தால் வாங்கிக்கலாங்க. காசு கொடுத்தாங்கன்னா வாங்கக்கூடாதுங்க. அது நோய் நொடிகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒரு பெண் கூட சேர்ந்து வந்து நமக்கு அவங்க கொடுக்குறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்கன்னா கடவுளுடைய அனுகிரக அமைப்புகள் இருக்குதுன்னு அர்த்தங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் உண்டுதுங்க. இந்த ஏம காரியம் பண்ணுறது, அந்த தர்ப்பணம் விடுவது போல் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு யாராவது செய்யாமல் விட்டுருப்பீங்க. அது வந்து அவங்க நினைவுபடுத்தி போட்டு போகிறாங்க. அப்புறம் யார் உங்களுக்கு வந்து நினைவுபடுத்தினாங்களோ அவங்களுக்கு பண்ணாமல் விட்டுருக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு காரிய கடன்களை நம்ம முடிச்சுக்கோணுங்க. அந்த இதை முடிக்கும் போது அந்த பாதிப்புகள்ன்றது இருக்காதுங்க. சிவாலயத்துக்கு சென்று வழிபட்டு நெற்றியில் திருநூறு பூசிக்கொள்வதும் நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.